என்னடா தேடினுங்கிற? என்ன தேடுகிறாய் குரு? குருநாதா, என்னது என்னது? ஏதோ கண்டுபிடிச்சிட்டானா? கண்டுபிடிச்சிட்டானா? கண்டுபிடிச்சு விட்டான். குரு வெற்றி பெற்று விட்டான். Attack mode, fire mode. ஏய், புடிச்சிட்டாடா. என்னம்மா அது? காட்டு. டேய், லப்பர்ரா அது. டேய், லப்பர்ரா. பலூன், பலூன், பலூன்மா, பலூன்ரா. வெட்டையா. குரு, குரு, குருவம்மா, குருவம்மா. ரைட்டு. என்ன பண்ண போற அத? என்ன பண்ண போற? சாப்பிட போறியா? ஏன், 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 ஏன்? என்ன பண்ற? சண்டைக்கு கூப்பிடுறியா?
அது ஏதோ ஒரு பூச்சி.
டேய், சண்டை கூப்பிடுறது பூச்சி கிடையாதுடா, பூச்சி இல்லடா. அட விவரம் கெட்டவனே.
ஐயோ, துணி ஈரமா.
ஐயர்வாள்.
ஜுரம் வரும் உனக்கு.
ஏய், எங்கடா, எங்கடா, எங்கடா? எங்க போயினுக்குற? குருநாதா, ఇక్కడ చూడు.
பிரஜி, என்னன்னு
எங்க போயினுக்குற நீ? எங்க போற? ஆ, வா.
புவனா, இட்லி இருக்குடா.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
இட்லி.
என்ன பண்றீங்க நீங்க?
இருக்குப்பா, வடை சாப்பிடுறியா?
வீட்டு காவலா இனிமே? சரி, வாசல் ஏரியா போய் உள்ளே வரக்கூடாது. உள்ளே வராமே வாசல்லே இருக்கியா? பதில் சொல்றா. தௌலத்தா சொல்லு. இங்கே ఇక్కడ చూడు ராஜா. காது திரும்பினா போதாது. குருவையா, குருநாதா, அங்க என்ன பார்வை? மம்மி பார்வை.
குருமா.
அங்க என்ன தேடினுக்கிற?
குரு.
இரு, அவன் இதை கண்டுபிடிச்சிட்டான், கண்டுபிடிச்சிட்டான்.
பப்பு தரவா? மம்மு தரவா?
இல்லை, நான் வேட்டைக்கு போகணும். வேட்டைக்கு நேரமாச்சு. எங்க, எங்க, எங்க? தலை, தலை, தலை. ஐயோ, ஐயோ, ஏன், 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 ஆக்ஷன் மோட். தலைவா, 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 பாருடா. எதுக்குடா வந்தீங்க? இருட்டுடா. வா, சரி வா. வா, ஏன் வா. வா. இருட்டில் வர்றா, விளையாட்டு காட்டுறான். கண்ணா, நான் போகிறேன். போட்டு மச்சலாம். ஐயா, போகிறேன் போ. போகிறேன் போ, போகிறேன் போ. எட்டி பார்க்குற வேலையெல்லாம் வேணாம். வா, வந்துரு. யாரும் இல்லைடா. எதுவுமே இல்லை. வா, உள்ளே போகலாம், வா, வீட்டுக்குள்ளே போகலாம், வா. உள்ளே போகலாம், வா, வா, வா. ஓடி, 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 வா. இல்லை, நான் உள்ளே போட்டுமா?
என்ன பார்க்குற? என்ன தேடினுக்கிற? இங்கிட்டு வா. ஆ, என்ன டீச்சர்லாம்? என்ன கருப்பு குட்டி வந்தானா? உங்ககிட்ட சண்டை போட வந்தானா கருப்பன்? சொல்லு, எங்கே போகிற? எங்கே யாருமே இல்லைம்மா. பூச்செல்லாம் எதுவும் கிடையாது. வா, வீடு சுத்தமாக இருக்குது, பூச்செல்லாம் எதுவும் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. வாங்கப்பா குருக்குட்டி, வாடி வா செல்லம், வாம்மா. போட்டுமான்னு சரி, போகிறேன் போ. இங்கே இருக்கிறியா? இங்கே இரு. பாய் பாய் பாய். என்னடா அண்ணன் கூப்பிட்றான்ல, வா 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 வாம்மா. குரு, என்ன திடீர்னு இப்படி அடம் பிடிக்கிற நீ? வா, இறங்கி வா, வீட்டுக்குள்ளே போயிடலாம் வா. வாடா வா, டைம் ஆகுது பாரு. உன்னால் டைம் ஆகுது, சாப்பிடணும் நான் கூட. வந்துரு குரு, வாடா வா, போட்டுமா போ. ஆண்டு போகாதுமா, போகாதே போகாதே. <laughs>